அண்மையில் நடந்து முடிந்த விஜயினுடைய தவெக மாநாடு பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. மாநாடு முடிஞ்சு மூணு நாள் ஆன பிறகும் அந்த மாநாட்டை பற்றிய இன்னமும் செய்திகள் போயிட்டு இருக்கிறது தான் விஜய்க்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். அதைவிட அங்கு திரண்டிருந்த கூட்டம் எல்லாமே தன்னெழுச்சியாக வந்தது அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம். இது வந்து வேறு எந்த கட்சிகளுக்கும் அமையாத ஒரு பெரும் கொடை விஜய்க்கு கிடைச்சிருக்கு. பல அரசியல் தலைவர்களும் இன்றைக்கி அதை தான் குறிப்பிடுறாங்க. அதாவது வேறு கட்சிகள் இப்படி ஒரு கூட்டத்தை திரட்ட முடியுமா, பணம் இல்லாமல் திரட்ட முடியுமாங்கிற கேள்வியை அரசியல்வாதிகளே எழுப்புவது தான் ஆச்சரியம். அப்படியெல்லாம் ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டுகிற விஜய் தொடர்ந்து இந்த மாநாடுகளை நடத்த தான் போகிறாரு. ஆனால் ஒவ்வொரு மாநாட்டிலும் ஏராளமான பிரச்சனைகளை அவர் சந்திச்சுட்டே இருக்கார். மாநாடு முடிந்த பிறகு அந்த மாநாடு குறித்த ட்ரோல் இருக்குல்ல, அது வந்து பயங்கரமாக வருது. அதற்கு நிறையா இடம் கொடுக்குறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து விஜயை பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள்னு இன்றைக்கி ரெண்டு குரூப் இருக்குது. பிடித்தவர்களே முகம் சுழிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் அங்கே நடக்குது. அதை வந்து கட்டாயமாக அந்த நேரத்தில் நாம் ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, பல படிக்காத ரசிகர்கள், இன்னும் வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்த ரசிகர்கள், அப்புறம் வந்து விஜய் மட்டும்தாங்க, வேறு நான் எதையுமே தெரிஞ்சுக்க விரும்பலை, எனக்கு அரசியலாவது மண்ணாங்கட்டியது எனக்கு எதுவும் தேவையில்லை, விஜய் விஜய் விஜய். நடுவில் வந்து பல ரசிகர்கள்ட்ட இவங்க கருத்துக்களை கேட்குறாங்க. ஒவ்வொரு ரசிகருமே வந்து என்னென்னமோ உளறி தள்ளுறாங்க. இது வந்து எல்லா கட்சிகளையுமே அந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. எனக்கு தெரிந்து இந்த மாதிரி தற்கூரிகள் எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. நீங்கள் அவங்கள தேடி போய் மைக்க நீட்டினீங்கன்னா என்ன தேவை உளறிட்டு போகிற வழக்கம் எல்லாருக்குமே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி மாநாடுகளை தண்ணி அடித்து கொண்டாடுகிற இடமா கூட கொஞ்சம் பேர் மாற்றிடுறாங்க. வரும்பொழுதே ஃபுல் சரக்கோட வந்து அதை என்ஜாய் பண்ணும்பொழுது அவன்கிட்ட போய் மைக்கு நீட்டினீங்கன்னா அவன் அந்த நேரத்தில் எந்த பரணையில் ஏறி நிற்கிறானோ அந்த பரணையிலேருந்து தான் அவன் பதில் சொல்லுவான். ஸோ அதனால் இதில் வந்து உருப்படியாக எப்போ கேள்வி கேட்டாலும் கொஞ்சம் தெளிவாக பதில் சொல்கிறது seeman கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். ஏன்னா இந்த நாம் தமிழரை வந்து அவர் கொஞ்சம் டியூன் பண்ணி தான் வச்சுருக்காரு. அவர் தான் எதையாவது பேசிடுவாரே தவிர அவங்க தொண்டர்கள் ரொம்ப தெளிவாக அழகாக பேசிடுறாங்க. ஸோ அதனால் வந்து நாம் தமிழரை தவிர பிற கட்சிகள் திமுக, அண்ணா திமுக, மதிமுக, தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி எந்த கட்சியை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க, எல்லா கட்சியிலையும் இது போன்ற தற்கூரிகள் இருக்க தான் செய்வாங்க. நீங்கள் அவங்கள கண்டுபிடிச்சி மைக்க நீட்டினீங்கன்னா கண்ணாப்னான்னு பதில் சொல்லத்தான் செய்வான். விஜய் கட்சியில் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. அதுதான் இதில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதே நேரத்தில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கட்சியில் மருத்துவர் அணி இருக்குது, வழக்கறிஞர் அணி இருக்குது, அந்த ஐடி பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க, கல்லூரி மாணவர்கள் இருக்காங்க, மாணவிகள் இருக்காங்க. அப்போ இவங்கள்ட்டெல்லாம் மைக்கை நீட்டினா ஓரளவுக்கு நியாயமாக பேசுவாங்க தானே. ஆனால் இங்கே யார்கிட்ட மைக்கை நீட்டுறாங்கன்னா இந்த மாதிரி தற்கூரிகள்கிட்ட தான். இவங்க பேசுகிறத வச்சு ஒட்டுமொத்த விஜய் கட்சியுமே இப்படி தான் அப்படிங்கிற முடிவை இங்கே மக்கள் மத்தியில் விதைப்பதற்கான ஒரு வேலை நடக்குது. அது என்னத்தையாவது பண்ணிட்டு போங்க, அது அரசியல். ஏன்னா நம்ம பார்க்குற விஷயத்தை தான் நம்ம இங்கே சொல்ல முடியுமே தவிர இதை ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்குற அதிகாரம் நமக்கு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் இங்கே உயிர் வாழ்ந்தாகணும். அப்போ விஜயை அடிப்பதற்கு ஏதாவது ஒன்று கிடைச்சா போதும்னு அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவர்களை அரசியல் படுத்தணும் அரசியல் படுத்தணும்னு எல்லாரும் உட்காந்து பேசுகிறீங்க. அரசியல் படுத்தவே முடியாது அவங்கள. அவங்க சேர்ந்து உங்களை படுத்திடுவாங்க. நீங்கள் அவங்கள அரசியல் படுத்த முடியாது, அவங்க தான் உங்களை படுத்தி எடுத்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கான் ஒவ்வொருத்தனும். ஸோ இப்போ அவன்கிட்ட போய் நீ அரசியலை கற்றுக்க அரசியலை கற்றுக்கன்னா எப்படி கற்றுக்க முடியும்? அப்போ என்ன பண்ணணும் விஜய்? குறைந்தபட்சம் அங்கே வந்து ஒரு ஒழுங்கை கடைபிடிப்பதற்கான ஒரு வேலையாவது பண்ணணும். ஏன்னா அந்த காட்டு யானை ஊருக்குள்ளே ஓடியாரும்ல, அந்த மாதிரி ஓடி வராங்க. ஒரு பெரிய கிரில் கட்டு புட்டு ஒட்டச்சி அதை எப்பா அது எவ்வளோ பெரிய அசுரத்தனமான கோபமாக ஆர்வமாக ஆக்ரோஷமாக என்னன்னே தெரியல, புட்டு தூக்கி போட்டாங்க. அது மாதிரி அப்படி வர்ற கூட்டத்தை உயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ அதற்கு பொறுப்பு விஜய் தானே. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இனிமேல் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட்டு போடலான்ட்டு தான் நான் அந்த வீடியோக்குள்ளேயே வந்தேன். ஆக்சுவலாக விஜய் வந்து ஒரு வீடியோ காட்சியில் வரணும். நிச்சயமாக வந்து ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு பேசணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து கவனமாக வாங்க கவனமாக இருங்கன்ட்டீங்கன்னா அது எதுவுமே புரியாது அவங்களுக்கு. அப்போ நீங்கள் தனித்தனியாக சொல்லணும். அரங்கத்திற்குள் வரும்போது வரிசையில் வாங்க, ஒருவர் மீது ஒருவர் ஏறி ஓடாதீங்க, சேர்களை உடைக்காதீங்க, கிரீஸ் தடவுனாலும் அதை பிடிச்சிட்டு மேலே ஏறி வராதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி கிரீஸ் தடவுவது ஒரு மிகப்பெரிய அசிங்கமாக கருதப்படுது. உங்களை தேடி வந்த ஒரு தொண்டனை நீங்கள் இப்படி தான் மதிப்பீங்களா அப்படின்னு பல பேர் பல கேள்விகளை இங்கே எழுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஏன்னா அவன் ஆர்வத்தில் அந்த கிரீஸ் வழுக்குனாலும் பரவாயில்லன்னு ஏறி மேலே வரான். எல்லாருமே ஊரில் வந்து அந்த வழுக்கு மரம்னு ஒன்று இருக்குது, அதில் ட்ரைனிங் எடுத்தவங்க போல் இருக்கு. நீங்கள் என்ன தான் எண்ணெயும் கிரீஸையும் சேர்த்து தடவுனா கூட அதை தாண்டி மேலே வருவாங்க போல இருக்குது. அப்படி மேலே ஏறி வர்ற அந்த கூட்டத்திற்கு கிரீஸ் தடவுவதை தவிர வேறு வழி கிடையாது, அது வேற. ஆனால் இது எப்படி சமாளிக்க போகிறீங்கன்னு தெரியல. ஆனால் கிரீஸுங்கிறது அங்கு தடவி அவர்களை தடுப்பது என்பது ஒரு இழிவான செயலாக தான் பார்க்கப்படுது. இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று விஷயத்தை நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். சரி, ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த வெயிலில் நிற்கிறான். அப்போ இந்த வெறி ஏறி வெந்நீரை குடிச்சிட்டு வெறி ஏற்றி போகணும்னு வடிவேலு சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெயிலை குடிச்சிட்டு வெறி ஏற்றி நிற்கிறான். அப்போ வந்து நீங்கள் அடிப்படை என்ன, அவனுக்கு நிழல் தான். இப்போ அங்கே உயிர் சேதம் ரொம்ப சாதாரணமாக நடந்துருது. இப்போ இந்த மாநாட்டு பந்தல்லே ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. அப்போ என்ன காரணம்னா இந்த கொடூரமான வெயில். அன்னைக்கு பார்த்து வெயில் வந்து அவ்வளோ அடி அடிச்சிருக்கு மதுரையில். அப்போ என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்து நியாயமாக பந்தல் அமைக்காமல் எந்த மாநாடும் நடத்தக்கூடாது. இப்போ அடுத்த மாநாட்டை பந்தல் அமைத்து நடத்துவது தான் சரியாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்படி வந்து கிரீஸை தடவியும் ஏறி ஆறு அடி எட்டு அடி மேலே ஏறி வர்றான்னா அப்போ அந்த பந்தல் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. ஒருவேளை ரெண்டு சைடும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு கான்கிரீட் பந்தல் போட்டால் கூட தப்பு கிடையாது. போட்டு அந்த கான்கிரீட் தூண்களுக்கு மேலே அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு பந்தல் அமைக்காமல் நீங்கள் வந்து ஒரு சாதாரண பந்தல் போட்டிங்கன்னா அந்த கஷ்டமும் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை. நீங்கள் மாநாட்டு செலவுங்கிறது இப்போ ஆகிற செலவை விட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இருந்தாலும் பரவாயில்ல, மனித உயிர்கள் ரொம்ப முக்கியம். அது உங்களை தேடி வந்தவர்களுடைய உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் முதல்ல பந்தல் அமைக்கணும். அடுத்த மாநாடு பந்தல் இல்லாமல் அமைப்பது நீங்கள் ரசிகர்கள் மீது வைத்திருக்கிற அன்பையே சந்தேகப்படுகிற அளவுக்கு மாறிடும். தயவுசெய்து அதை பண்ணுங்க. அப்புறம் வந்து இந்த மேடையில் பேசுகிறவர்கள், அதில் வந்து இப்போ ஒரு மாநாடு எப்போலேருந்து வர்றான் அவன், கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் உங்களுக்காக அவன் செலவு பண்ணுறான். எங்கிருந்தோ கிளம்பி வரான், அதற்கான ப்ரிப்பரேஷன் அது இதுன்னு அவன் அங்கே வந்து சேரும் பொழுது விஜய் என்ன பேசுகிறாருன்னு கேட்கத்தான் வரான். குறைந்தது ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுனாதான் வர்றதுக்கான மரியாதையே சரியாக இருக்கும். ஒரு முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் அந்த பேச்சை முடிக்கும் பொழுது ஏராளமான செலவு பண்ணி ஒரு மாநாடு நடக்குது, ஏராளமான கூட்டம் அங்கே வருது, அந்த நேர விரயம் இது எல்லாமே நடக்கும் பொழுது இப்போ அவனுக்கான பேக்கேஜ்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஒன்றரை மணி நேரமாக அது பேசினா தானே அவனுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அப்போ அதை வந்து அடுத்த முறை கட்டாயமாக விஜய் பண்ணணும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் எழுதி வச்சுட்டு படிக்கிறாருங்கிறது தான் பிரச்சனை. இப்போ பின்பக்கத்துலேருந்து கேமரா எடுக்கும் பொழுது அதில் வந்து ஒரு பெரிய பெரிய எழுத்தில் எழுதி வச்சுட்டு படிச்சுட்டு இருக்கார். அதில் வந்து மதுரை மேற்கு விஜய்ங்கிற அளவுக்கு எழுதி வச்சுருக்கிறார். அப்போ இதை கூட வந்து அவரால் மனப்பாடம் பண்ணிக்க முடியாதாங்கிற விமர்சனங்களை எல்லாம் இங்கே எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா அந்த பேப்பர் அப்படியே தெரியுது, அதில் எழுதியிருக்கிற எல்லா வார்த்தைகளுமே அந்த கேமராவில் பதிவாயிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ட்ரோல் மெட்டீரியலாக நம்ம மாறுறோங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதற்கு முன் ஜெயலலிதா அம்மா வந்து பேப்பரை வச்சுக்கிட்டு தான் அவங்க படித்தாங்க. இதே மாதிரி கொட்டை எழுத்துக்களை எழுதி வச்சுக்கிட்டு தான் அவங்க பிரச்சார வேன்லேருந்து படிப்பாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பேப்பரில் எழுதி வச்சுட்டு தான்ப்பா படிப்பாங்க, அதில் என்ன தப்புங்கிற மனநிலை மக்களுக்கு வந்துருச்சு. அப்போ நீங்கள் வந்து அது தவறில்லைங்கிற ஒரு எண்ணத்தை முதல்ல உருவாக்கணும். பேப்பர் நல்லா டேரிங்காக கையில் வச்சுக்கிங்க, ஏன் பயப்படுறீங்க? எப்படி ஜெயலலிதா அம்மா கையில் எழுதி வச்சுட்டு படிப்பாங்கங்கிறது மக்கள் நார்மலைஸ் பண்ண ஆரம்பித்தாங்களோ அந்த மாதிரி நீங்களும் அவங்கள நார்மலைஸ் பண்ண வச்சிடணும். கையில் பேப்பர் இருந்தால் என்ன தப்பு, அது என் கருத்து தானே, நான் சொல்கிறத நான் மறந்துடுவேன்னு பேப்பரில் எழுதி வச்சுட்டு படிக்கிறேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாமல் சொல்லுங்கள், அல்லது சொல்லி கூட அதை செய்யுங்க, ஒன்றும் தவறு இல்லை. இதற்கப்புறம் அந்த ட்ரோல் வந்து கட்டாயமாக குறையும். அதனால் எல்லாருமே வந்து வைகோவாக இருக்கணும், எல்லாருமே வந்து பெரிய பேச்சாளர்களாக இருக்கணும், கலைஞராக இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவரவர் திறமை. எல்லாரும் எல்லார் மாதிரியும் இருந்துடவே முடியாது. அதனால் இது வந்து ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. மற்றவர்கள் வந்து கிண்டல் பண்ணுவதற்கு அவங்க முதல்ல பெரிய பேச்சாளர்களாங்கிறத கவனிக்கணும். அவங்களே உளறி கொட்டி அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து விஜய் பேசுகிறத பெரிய உளறல், எழுதி வச்சுக்கிட்டு பேசுகிறாரு அப்படிங்கிறத எப்படி கிண்டலாக சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியல. ஸோ அதனால் விஜயே இதை வந்து நார்மலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை எடுக்கணும். அதற்கப்புறம் மேடையில் பேசுகிறவர்கள், இந்த மேடையில் பேசுகிற எல்லாருமே உளறுறாங்க. புஸ்ஸி ஆனந்த் தான் உளறிட்டு இருப்பாருன்னு பார்த்தா ராஜ்மோகனை தவிர பாக்கி எல்லாருமே அங்கே உளறிடுறாங்க, உளறிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவர்களை வந்து நீங்கள் கொஞ்சம் மெல்ல அப்புறப்படுத்திட்டு எல்லாருக்கும் ஒரு சேரை கொடுங்க, நல்லா பெரிய பெரிய ஆளுங்க, உங்களுக்கு பெரிய பதவி இருக்குது, அப்படியே உட்காந்துருங்கன்ட்டு இந்த இளம் சமூகத்தை மேடையில் ஏற்றுங்க. எப்படி உங்களுடைய கல்வி திருவிழா வந்து கண்ணியமாக நடக்குதோ, இப்போ அங்கே ஏதாவது உளறல் இருக்கா? அங்கே எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க மாணவர்கள் தான். அவங்க ஸ்கூலில் பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க, அந்த மாணவர் பேச்சு போட்டியில் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க, அது வேறு. ஆனால் எல்லாரும் ரசிக்கும்படியாக இருக்குல்ல. அந்த மாதிரி நல்ல இளம் அந்த ரத்தங்களை கொண்டு வந்து மேடையில் ஏற்றி அழகாக பேச வைங்க. உங்களுடைய முதல் மாநாட்டில் அது நடந்துச்சு, இப்போ ரெண்டாவது மாநாட்டில் இல்லை, கம்ப்ளீட்டாக உளறலாக மாறி போச்சு. இன்னொன்று ஒரு மாநாடுங்கிறது குறைந்தது நாலு மணி நேரமும் அது நடக்கணும். சும்மா வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முடிச்சுட்டு போகிறதுக்கு பேர் மாநாடு கிடையாது. அது ஒரு சின்ன பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டங்களே இப்போ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மாநாடை எங்கேஜாக வச்சுக்கிங்க. இந்த கிராமிய பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் வந்து இந்த அடி என்ன அடிக்கிறத விட்டுட்டு இன்றைக்கி எப்படி நீங்கள் வந்து இளைஞர்களோடு ஜெல்லாகிற மாதிரி ஒரு பேச்சை விஜய் ப்ரிப்பேர் பண்ணுறாரு. ஆங்கிலமும் தமிழும் கலந்த ஒரு சினிமா மாதிரி ஒரு பேச்சை உருவாக்குறாருல. அப்படி இதான் நான் மேடையில் இருக்கிற கலை நிகழ்ச்சிகளும் இருக்கணும். இப்போ நீங்கள் நடத்துறது வந்து மதுரை போன்ற கிராமத்தில் நடத்துறீங்க, மதுரை நகரம்தான். ஆனால் மதுரையை சுற்றி நடப்பது இந்த மாதிரி ஒயிலாட்டம், கரகாட்டம், இந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்போ அவங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துறது தான் சரியாக இருக்கும். அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் மாடர்னாக கூட இந்த இசை நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தலாம். அது முழுக்க முழுக்க உங்கள் புகழ் பாடுவதாக இருந்தால் கூட ஒன்றும் தவறில்லை. ஸோ அந்த மாதிரி அதில் கொஞ்சம் அப்கிரேட் ஆகுங்கிறது என்னுடைய கருத்து. அப்போ மேடையில் வந்து நல்ல இளம் பேச்சாளர்களை ஏற்றி ரொம்ப அழகாக பேச வைங்க, அது ரசிக்கும்படியாக இருக்கும். நாற்பது பேர் ஐம்பது பேர் கூட நீங்கள் பேச வச்சா உட்காந்து கேட்பாங்க. ஸோ அதை வந்து தயவுசெய்து பண்ணுங்கள். அதில் தான் இவங்க கொஞ்சம் பண்படுவாங்க. வர்றவெல்லாம் வந்து அதில் ஒரு ஒரு நாற்பது சதவீதம் இப்படி தான் இருக்குது. இப்போ இதை நீங்கள் எப்படி சரி பண்ண போகிறீங்க? எதுவுமே பேசாமல் விஜய் வந்து பேசுவார், எல்லாம் சரியாயிருவாங்கன்னா எந்த ஜென்மத்தில் சரியாயிருவாங்க? அப்போ மாணவர்கள் பேசும்போது அடர என்னமோ சொல்கிறானே கேட்போன்னு தோணும். ஸோ அதை வந்து நீங்கள் கட்டாயமாக செய்யணும். அதற்கப்புறம் இந்த மாநாட்டில் உயிரிழந்தவர்கள் அல்லது மாநாட்டிற்காக வரும்போது உயிரிழந்தவர்கள், இன்றைக்கி ஒரு அம்மா பேசுகிறாங்க, இந்த பவுன்சர்கள் அப்படி தூக்கி எறிகிறாங்களே, ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தா என்ன ஆகும்னு இந்த அம்மா கதறாங்க. உள்ளபடியே இவன் ஏறுனது தவறு, ஆனால் அதுதான் உங்களுக்கான ஓட்டு. உங்களை தேடி ஒருத்தன் வர்றான்னா அப்படி உள்ள வெறியந்தான் வருவான். இல்லைன்னா அந்த வெயிலில் யார் வந்து உட்காந்துருப்பான்? நான் வருவேனா இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் வருவானா? யாரும் வரமாட்டான். இந்த மாதிரி வெறி பிடித்த ரசிகர்கள் தான் அந்த வெயிலில் வருவாங்க. அப்போ அவன் ஏறத்தான் செய்வான். அவனை உயிர் பாதுகாப்போடு இறக்கி விட வேண்டியது தான் உங்களுடைய பாதுகாப்பு ஜிம்பாய்ஸுடைய வேலை. இப்படி தூக்கி எறிஞ்சால் என்ன தேங்காயா மாங்காயா தூக்கி எறியறதுக்கு ஒரு உயிர் இல்லையா? அப்போ அந்த அம்மா வந்து பெத்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? ஏன்டா அங்கே போகிறாங்குது அந்த அம்மா. அப்போ அந்த அம்மா எப்படி உங்களுக்கு ஓட்டு போடும்? அந்த அம்மா பக்கத்து வீட்டுக்காரியை எப்படி ஓட்டு போட சொல்லும்? ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போது இவர்களுடைய உயிர் ரொம்ப முக்கியம். அதை பவுன்சர்கள்ட்ட முதல்ல சொல்லுங்கள். அது அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். சரி, ரைட்டு. இந்த விபத்தில் இறந்து போகிற அந்த யாரோ ஒரு உறுப்பினர், யாராக இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவராக இருக்கட்டும் தெரியாதவராக இருக்கட்டும், முதல்ல அந்த மாநாட்டிலே அவங்களுக்கு இரங்கல் சொல்லணும். அதுதானே சரியாக இருக்கும். அது உங்கள் பார்வைக்கோ உங்கள் காதுகளுக்கோ கொண்டு வராத தலைமையை தான் நீங்கள் தண்டிக்கணும், கண்டிக்கணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒருத்தர் அந்த மாநாட்டில் ஒருவர் இறந்துட்டாருங்கிறது தெரியாமலா இருக்கும். அப்போ அதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரணும்ல. ஐயோ அந்த மாநாட்டுக்கு வந்தவர் இப்படி ஆயிடுச்சாமே, என்னுடைய கண்ணீரையும் என்னுடைய வருத்தத்தையும் தெரிவிக்கிறேன்னா அங்கே சொல்கிறது தானே அவருக்கு கொடுக்குற மரியாதை. நீங்கள் நாலு நாள் கழித்து நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் என்ன இருக்குது? அப்படி சொல்லவும் கூடாது. உடனடியாக நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஒரு வீட்டுக்கு போகணும். எப்படி நீங்கள் தொண்டர்களை இன்னும் அரவணைச்சு கொண்டு போவீங்க? நான் செத்தேன்னா என் தலைவன் என் வீட்டுக்கு வருவான்டாங்கிற நம்பிக்கை இருந்தால் தானே அவன் வந்து உங்களுக்காக உயிரை கொடுக்க துணிவான். உயிரை கொடுப்பதுங்கிறது அயோக்கியத்தனம். ஒரு கட்சிக்காக ஒருத்தன் வந்து சாவுறதுங்கிறது மிக கேவலமானது. அது வந்து மனித ஜென்மமே கிடையாது. ஆனால் விபத்தில் உயிரிழப்பவர்களை என்ன பண்ண முடியும்? அப்போ இவங்க வீட்டுக்கு நீங்கள் போகணும். வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதோ ஒரு தொகையை கொடுத்துட்டு வர்றது தானே மனிதாபிமானம். அதை நீங்கள் வந்து இது வரைக்கும் செஞ்சதாக நமக்கு தெரியலையே. அப்போ அதை முதலில் செய்ய பழகுங்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்புறம் ஃபைனலாக ஒன்று, உங்களுடைய பொதுக்கூட்டங்களுக்கோ மாநாடுகளுக்கோ இனி ஒருத்தர் கூட சேர் தர மாட்டாங்க. இது ஆளுங்கட்சி அழுத்தம் அப்படின்லாம் நம்ம நானே கூட நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உள்ளபடியே வந்து இந்த நாற்காலிகளை வாடகைக்கு விடுறவங்க நம்ம நாற்காலி சேஃப்டியாக வந்தால் போதுங்கிறதுனால தான் உங்களுக்கு கொடுக்காம இருந்திருக்காங்கங்கிறது இப்போ தான் புரியுது. மறுநாள் அந்த அந்த திடலை பார்க்கும் பொழுது ஒரு போர்க்களம் மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு நாற்காலிகளை உடைச்சி போட்டிருந்தாங்க. நாற்காலிகளை உடைக்கணுங்கிற நோக்கத்தோடு அவங்க வந்ததாக எனக்கு தெரியல. ஆனால் அந்த உங்களை பார்க்குற ஆர்வத்தில் ஒவ்வொருத்தரும் ரெண்டு மூணு சேரை போட்டு அது மேலே ஏறி நிற்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக உடைய தான் செய்யும். அப்போ இதை தவிர்ப்பதற்கு என்ன வழின்னா, தாவேக்காவே சொந்தமாக நாற்காலி வாங்கி போட்டால் தான் உண்டு. அது மாதிரி செஞ்சுருங்க. இனி வந்து அந்த யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற மனநிலையோட ஒரு ரெண்டு லட்சம் நாற்காலியை நீங்கள் வாங்கினீங்கன்னா அன்றைக்கி அதில் வந்து பாதி கூட தேராதுங்கிற மனநிலையோடு கொண்டு வந்து அந்த நாற்காலியை போடுங்க. இன்னொருவரை துன்புறுத்துகிற வேலையை இதோட விட்டுருங்க. ஏன்னா இப்போ கேரளாவிலேருந்து கொண்டு வந்து அந்த நாற்காலிகளை போட்டவர் திரும்ப எடுக்கும்போது கண்ணீரும் கம்பளையுமா அதை எடுத்துகிட்டு போகிறாரு. அது வந்து பல மெயின் ஸ்ட்ரீமில் வீடியோவாக வருது. இப்போ இந்த மாதிரி நெகட்டிவான வீடியோக்கள் வர வர தவெகவுக்கு இருக்கிற அந்த மரியாதைங்கிறது கீழே இறங்கிட்டே இருக்குது. அப்போ இந்த மரியாதையை நீங்கள் மீட்டெடுக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்களாக முன் வந்து செஞ்சால் தான் உண்டு. இப்போ இவ்வளோ தூரம் நான் பேசுனது உங்கள் காதுகளுக்கு வருமா, நீங்கள் பார்ப்பீங்களான்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. இது விஜய் பார்வைக்கு கொண்டு போகிற நபர்களும் வந்து விவரமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா பல பேர் இந்த மாநாடு நடந்த பிறகு பல பேர் உட்காந்து பல கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இதையெல்லாம் இதில் யார் சரியாக சொல்கிறாங்க, எந்த வன்மமும் இல்லாமல் ஏதோ நம்ம மீது கொஞ்சம் அக்கறையோடு யாரெல்லாம் சொல்கிறார்கள்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பல அரசியல் தலைவர்களே சொன்னதெல்லாம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் கருத்தில் கொண்டு அடுத்த மாநாடு நடக்கும்போது அடடா கடந்த ரெண்டு மாநாட்டிலையும் விஜய் வந்து கற்றுக்கிட்டாரு, இந்த மாநாட்டை தான் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிற எண்ணத்தை தயவுசெய்து உருவாக்குங்க. ஒரு தலைவன் தன்னை நாடி வருகிற தொண்டர்களை கஷ்டப்படுத்தி வெற்றி அடைவதுங்கிறது அந்த வெற்றி நிலைக்கவே நிலைக்காது. அதனால் அவர்களையும் அந்த மாநாட்டிற்கு சந்தோஷமாக வர வச்சு சந்தோஷமாக திருப்பி அனுப்புனாதான் உங்களுடைய வெற்றிங்கிறது ஒரு நிரந்தரமான வெற்றியாக இருக்கும். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.